நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் சேர்ந்ததுதான் ஒரு கலியுகம். இதுல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஐந்தாயிரத்தி நூற்றி பத்தொன்பது வருடங்கள் முடிஞ்சிருக்கு. இன்னமும் நான்கு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறு வருடங்கள் இந்த கலியுகத்துல மிச்சம் இருக்கு. கலியுகம் முடியிற வருஷம் எதுன்னு பாத்தீங்கன்னா நான்கு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம். கலிகாலம் கலி முத்தி போச்சுது. நல்ல பழக்க வழக்கங்களை கேவலமா பாக்குற கலியுகத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல நல்லவங்க எல்லாருமே தேவையற்றவர்களாகவும் கெட்டவங்க எல்லாருமே ஞானிகளை போல தோற்றளிக்கிறாங்க. இதுதான் இந்த கலியுகத்தோட சிறப்பு. கலி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல நிறைய யுகங்கள் இருக்கு. ஆனா இந்த கலியுகத்துல நிறைய அநீதிகள் நடக்கும்போது மறுபடியும் கடவுள் பூமிக்கு வருவார் அப்படின்னு நம்பப்படுறதுதான் கலியுகம். இந்த உலகத்துல உள்ள அநீதிகள் எல்லாமே முத்தி போச்சுது அப்படின்னா அந்த டைம்ல கடவுள் அவதாரம் எடுத்து யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறதையும் மொத்த அசுத்தங்களையும் போக்குவதற்காகவோ கடவுள் இந்த பூமிக்கு அவதாரம் எடுக்கிறதா சொல்லப்படுது. தானம் தர்மம் இந்த உலகத்துல செழிப்பா நடக்கும் அப்படின்னும், தத்துவ ஞானங்களும் விஞ்ஞானமும் இணையும் அப்படின்னும், பல நிறங்கள்ல மனுஷங்க தோன்றுவாங்க அப்படின்னும், இருக்கிற மனுஷங்களோட நிறமும் மாறும் அப்படின்னு கோரக்கர் முனிவர் தன்னோட குறிப்புகள்ல மிகச்சிறப்பா சொல்லியிருந்தாரு. இந்த கலியுகத்தோட தொடக்கம், முடிவு, இதோட காலகட்டம் பற்றி தெளிவா தன்னோட குறிப்புல முன் வச்சவர் தான் கோரக்கர் சித்தர். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காலம் கலிகாலம் அப்படிங்கிறதுனால இங்க தீமை செய்பவர்களே நெடுங்காலம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்றாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பூமியில நமக்கு முன்னாடி வாழ்ந்த ரிஷிகளும் முனிவர்களும் கலியுகத்துல என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கணிச்சிட்டு போயிட்டாங்க. இப்படி அவங்க எழுதிட்டு போன குறிப்புகள் இன்னைக்கு வரைக்கும் அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டுதான் வருது. வியாசரோட நூல்கள்ல ஒண்ணுதான் பாகவத புராணம். இப்ப இருக்கிற கலியுகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே வியாசரால எப்படி கணிக்க முடிஞ்சது அப்படின்னு நினைக்கும் போது அது மிகப்பெரிய ஆச்சரியமா தான் இருக்குது. இந்த கலி உலகத்துல உண்மை, தூய்மை, அறநெறி, பொறுமை, கருணை, ஞாபக சக்தி, ஆயுட்காலம், உடல் வலிமை இது எல்லாமே நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே தான் போகுது. ஒரு மனிதனுக்கு இருக்கிற நல்ல பழக்க வழக்கங்களையும் ஒழுக்கத்தையும் வச்சு அவனை செல்வந்தர்னு இங்க யாருமே சொல்லல. எந்த வழியில சம்பாதிச்சாலும் சரி, அதிகப்படியான பொருட்செல்வங்களை வச்சிருக்க மனுஷங்களை தான் செல்வாக்குள்ள மனிதர்கள்னு, மதிப்புள்ள மனிதர்கள்னு நாம சொல்றோம். வெற்றி அப்படிங்கிறது குறுக்கு வழியையும் பலவிதமான சூட்சமமும் சூழ்ச்சியையும் வஞ்சகத்தையும் சேர்ந்ததுதான் வெற்றி அப்படின்னு பார்க்கப்படுது. ஒருத்தரோட வெளித்தோற்றத்தை வச்சுதான் அவரை ஞானினோ மகாராணினும் நாம சொல்றோம். போலியான குருமார்களை நம்பி வழிமாறியும் போயிட்டு இருக்கோம். பகட்டான ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஏங்கும் மனித மனமா இருக்கும். அதையும் தாண்டி தன்னோட வயித்தை நிரப்புறது ஒன்னே தன்னோட வாழ்க்கையின் குறிக்கோளா பெரும்பாலானவங்க நினைச்சிட்டு இருக்கோம்.
பலவிதமான மதங்களை உருவாக்கி ஆட்களை சேர்க்கறது மட்டுமே இங்க பல மக்களின் லட்சியமா இருந்து வருது. பணசாலியா பலசாலியா இங்க யாரு இருக்காங்களோ அவங்க தான் அரசாளும் தகுதியா இருக்காங்க. அதிகமான வரி வசூலிப்பால பசி பட்டினி அதிகமாகிட்டே இருக்கு. காலநிலை மாற்றங்கள்னால இயற்கை சீற்றங்கள்னால அதிகமான பேரழிவுகளை நாம சந்திச்சுட்டு தான் இருக்கோம். இதனால கண்ணுக்கு தெரியாத நோய் தாக்கமோ பசி பட்டினி மரணம்னு நிம்மதி இல்லாத வாழ்க்கைய நம்ம வாழ பழகிட்டு இருக்கோம். மனிதனின் ஆயுட்காலம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. பெற்றோர்களின் கடைசி கால கடமைய செய்ய மகன் தவறுவது, பணத்துக்காக உறவுகள் நட்புகளுக்கிடையே பிரச்சனைகள் வந்து அடிச்சிட்டு சாகுறது, வெறும் பேரு புகழுக்காக மட்டுமே தான தர்மங்களை செய்யறது, தற்பெருமைக்காகவே ஆடம்பர வாழ்க்கையை வாழ்றதுன்னு மனித இனம் கலியுகத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கு. சுயநலமிக்க முதலாளித்துவ ஆட்சின்னு கொலை கொள்ளைகள் அதிகமாகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, வேத நூல்கள் திருடர்களால திருடப்பட்டு தவறான முறையில மொழிபெயர்க்கப்பட்டு அதோட கொள்கைகள்ல வேற வேற சாஸ்திரங்களை புகுத்தி தவறான முறையில மக்களை திசை திருப்பி விட்டுட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயங்கள் கலியுகத்துல நடக்கும் அப்படின்னு பாகவத புராணத்துல வியாசர் சொல்லி இருந்தாரு. இதை எப்படி வியாசரால பல வருடங்களுக்கு முன்னாடியே சொல்ல முடிஞ்சது அப்படின்னு நாம கேட்கும் போது வெறும் கேள்வி மட்டுமே அங்க மிஞ்சுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஹரிணி டாக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.